ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இறைவனின் முகத்தை தரிசிப்போம். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 17 வசனம் 15. நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன், விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் பொழுது உமது சாயலால் திருப்தியாவேன் என்ற வசனத்தை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். இன்றைய வசனத்தின் முதல் பகுதியை தியானிப்போம். நானோ நீதியில் உமது முகத்தை தரிசிப்பேன். நானோ என்று சொல்லி தாவீது மற்றவர்களை விட்டு தன்னை வேறு பிரித்து தன்னுடைய உறுதியான நம்பிக்கையை விசுவாச வார்த்தைகளினால் முழங்குகின்றார். ஆம், எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நானோ கடவுளுடைய முகத்தை தரிசிப்பேன், நானோ அவர் சாயலால் திருப்தியாவேன். மூடி பக்தனின் நாட்களில் ஃபென்னி கிராஸ்பி என்று ஒரு அம்மையார் இருந்தார். அவர்கள் சுவிசேஷ பாடல்களை எழுதுவதிலும் இசையமைத்து பாடுவதிலும் மிகவும் திறமைசாலி. சுமார் 6000த்திற்கும் மேற்பட்ட அருமையான சுவிசேஷ கீதங்களை இந்த அம்மையார் இயற்றியிருக்கின்றார்கள். இவ்வளவற்றிற்கும் அவர்களுக்கு கொஞ்சமும் கண் தெரியாது, பிறவிலேயே குருடு என்றாலும் அவர்கள் மனம் சோர்ந்து போகவில்லை. அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் நான் பரலோகத்திற்கு போகும்போது என் கண்கள் திறக்கப்படும். முதல் முதலாய் நான் காணப்போவது என் அருமை இயேசு ராஜாவை தான். இப்பொழுது என்னுடைய கற்பனை உள்ளமோ அவருடைய முகத்தின் மேன்மையை அழகை எல்லாம் தியானித்து தியானித்து களிகூர்ந்து கொண்டே இருக்கின்றது என்றார்கள். ஒரு முறை மூடி பக்தன் தன்னுடைய பெரிய கன்வென்ஷன் கூட்டத்தில் அவர்களை பாடும்படி அழைத்த போது அவர்கள் பாடின பாடல் என்ன தெரியுமா? இவ்வுலகின் பாடுகள் மறையும், வாழ்க்கையின் நரம்புகள் அறுந்து போகும், விழிப்பேன் நான் தேவ சமூகத்தில், ராஜாவை முகமுகமாய் காண்பேன், அவர் அரண்மனையில் உல்லாசமாய் உலாவுவேன், அவர் கிருபையை அழகாய் பாடி ஆனந்திப்பேன் என்று அவர்கள் பாடின பொழுது மக்கள் எல்லோரும் கண்ணீர் சிந்தினார்கள். இறை அன்பின் அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பினது. நான் இயேசுவை காண்பேன், அவருக்கு ஒப்பான மகிமையிலே மறுரூபமாக்கப்படுவேன், அவருடைய சாயலால் திருப்தியாவேன் என்பதுதான் ஒவ்வொரு இறைவனுடைய பிள்ளைகளின் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். பூமிக்குரிய வாழ்க்கையை முடித்து மறுகரையான மோட்சத்தில் பிரவேசிக்கும் போது மகிமையான சொரூபியான கடவுளை பார்ப்பது எவ்வளவு ஆனந்த பாக்கியம். உன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராக காணும், தூரத்தில் உள்ள தேசத்தையும் பார்க்கும்.
அப்போஸ்தலர் பவுல் அந்த நாளுக்காக ஆவலுடன் எதிர்பார்த்தார். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கின்றோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கின்றபடியே அறிந்து கொள்வேன். யோபு பக்தன் மிகுந்த பாடுகளின் மத்தியிலே கடவுளை காண்பதை ஆவலோடு எதிர்பார்த்தார். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து இறைவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகின்றது. பிரியமானவர்களே, உங்களுடைய உள்ளத்தில் இந்த ஆர்வம் உண்டா? நம்பிக்கை உண்டா? இறைவனை சந்திக்கும் நாளை ஆவலோடு எதிர்பார்க்கின்றீர்களா? சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, எல்லா ஆசீர்வாதங்களும் உம்மிடமிருந்தே வருவதால் உம்மை சோஸ்தரிக்கின்றேன். வாழ்வில் நான் அனுபவிக்கும் எல்லாவற்றையும் நீரே தருவதற்காக உமக்கு நன்றி. என்னோடு நெருங்கி இருப்பதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். ஆண்டவரே, நான் விழிக்கும் போது உம்முடைய முகத்தை தரிசிக்க உதவி செய்யும். உம்முடைய வசனத்தை நான் வாசித்து ஜெபிக்கும் போது உம்மை காண உதவும். என்னை உம்முடைய சாயலால் திருப்தியாக்க வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசேஷித்த நாளாய் அமைவதாக. Praise the Lord.